ஹாய் மக்களே, வணக்கம். நான் உங்கள் நான். சினிமா நம் உணர்வோடும் உள்ளத்தோடும் கலந்திருக்க ஒன்றும். அதுவும் நம்ம மக்களுக்கு சினிமானாலே ரொம்ப எமோட்டட் கனெக்டட் ஃபீலிங் எப்போதுமே இருக்கும். இப்படி சினிமாக்கும் நமக்குமான உறவை கடத்துவதில் முக்கிய பங்களிப்பை தருவது திரையரங்கு தான். ஆம், தேட்டர்ஸ். அப்படிப்பட்ட தேட்டர்ஸை பற்றி ஒரு சின்ன தொகுப்பு இந்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். வாங்க மக்களே, வீடியோக்குள்ளே போகலாம். கோயில்களில் எப்படி திருவிழா வந்தால் எல்லாருக்கும் கொண்டாட்டமோ, அதுபோல் சினிமா தேட்டரில் தனக்கு பிடிச்ச நடிகர்கள் படம் வந்தால் ஒரே திருவிழா தான். பால் அபிஷேகம், வெடி வெடித்து பேனர் கட்டி ஒரே அமக்களமாக பார்க்கலாம். இங்கே தாங்க ரசிகர்களை பக்தர்லாம் மாறுவதெல்லாம் திரையரங்கு தேட்டர் வாசலில் தான் நீங்கள் பார்க்க முடியும். அப்படிப்பட்ட திரையரங்கம் ஏதோ ஒரு பாசமும் பந்தமும் நம்மளுக்குள் கடத்துகின்றது. அப்படிப்பட்ட சில திரையரங்குகள் மூடு விழா காணும்போது நம் சில நினைவுகளையும் சில உணர்வுகளையும் கடத்தி செல்லும். அப்படி சென்னையில் முக்கிய அடையாளமாய் இருந்த உதயம் திரையரங்கம் தனது நாற்பத்தி ஒரு ஆண்டு கால பயணத்தை முடிவுக்கு கொண்டு வந்துள்ளது. சென்னையில் முதல் மல்டிப்ளெக்ஸ் தேட்டர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு இருபத்தி ஏழாம் தேதி சிவப்பு சூரியன் படத்தின் மூலம் தன் திரைப்பயணத்தை தொடங்கியது உதயம் தேட்டர். உதயம், சூரியன், சந்திரன் என மூன்று திரையரங்குகள் அமைந்த நிலையில் மீண்டும் நான்காவதாய் மினி உதயமும் ஆரம்பமானது. திரையரங்கத்தின் பல வரலாறுகள் உண்டு. ரஜினி நடித்த சிவப்பு சூரியன் முதல் புஷ்பா வரை ரசிகர்களின் கோலாகலங்களால் களை கட்டிய திரையரங்கம் கடந்து வந்த பாதை பல உண்டு. தென் சென்னை ரசிகர்களுக்கு உதயம் தேட்டர் தான் கோவில் திருவிழாவாக களை கட்டிய நாட்கள் பல நினைவுகள் இங்கு உண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் சிவாஜி கணேசன் ரஜினி நடித்த விடுதலை படம் வெளியான முதல் நாளிலேயே பத்து லட்சம் ரூபாய் வசூல் செய்து சாதனை படுத்தியது உதயம் தேட்டரில்தான் என்பது சினிமா வரலாறு. ரஜினி, கமல் படங்கள் வெளியாகின்ற நாட்களில் திரையரங்க வளாகத்தை தாண்டி வடபழனி நூறடி சாலைகள் வரை ரசிகர்களின் கூட்டம் நிரம்பி வழிந்ததை இன்றும் நினைவு கூறுவார்கள் ரசிகர்கள். அதன் பிறகு தலைமுறைகள் கடந்து விஜய், அஜித் ரசிகர்களின் கொண்டாட்டங்களாலும் உதயம் தேட்டர் அதிர்ந்திருக்கின்றது. ரசிகர்களுக்கு மட்டுமல்ல, திரைத்துறையினருக்கும் இது விருப்பமான ஒரு திரையரங்கம்தான். இயக்குநர்களுக்கும் பல துணை இயக்குநர்களுக்கும் வேடந்தாங்கலாக இருந்துள்ளது இந்த உதயம் திரையரங்கம்தான். பத்து ரூபாய்க்கு டிக்கெட் எடுத்துக்கொண்டு தனக்கு விருப்பமான திரைப்படத்தை பார்த்து ரசித்து மகிழ்ந்த நாட்கள் பரவசமானதுதான். இப்படி பல உணர்வுகளையும் சந்தோஷத்தையும் சென்னையில் வாழும் அனைவருக்கும் உதயம் தியேட்டர் ஒரு பசுமையான நினைவுதான். சினிமா போஸ்டர், மக்கள் கூட்டம், பாப்கார்ன் வாசனை என்று நிரம்பி வழிந்த திரையரங்கம் இப்போது வெறிச்சோடி காணப்படுவது மனதிற்கு சிறு வலிகளை உண்டாக்கி கொண்டுதான் இருக்கின்றது. உதயம் திரையரங்கமே போய் வா, உன்னுடைய நினைவுகளும் சந்தோஷங்களும் அனைவரின் மனதிலும் நீங்காமல் இடம் பிடித்திருக்கும்.